यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. இந்த உலகம் ஒரு பயணிகளின் விடுதி. அதில் நாம் அனைவருமே ஒரு பயணிகள், யாத்திரை செய்யக்கூடியவர்கள். யாத்திரையின் ஆனந்தத்தை நாம் எப்போது அடைய முடியும் என்றால், தன்னை பயணி, நான் வந்திருக்கிறேன், வந்ததே போவதற்குதான் என்று நினைக்கும் பொழுதுதான் இந்த யாத்திரையின் ஆனந்தத்தை நாம் முழுமையாக அடைய முடியும். பரமாத்மா இங்கு வந்து நமக்கு இதன் முழுமையான ஆனந்தத்தை அடைவிப்பதற்காக, அதை கொடுப்பதற்காக அவர் நமக்கு இந்த கீதை ஞானத்தின் வள்ளலான பரமாத்மாவே நேரிடையாக வந்து நமக்கு நிலையற்ற தன்மை, நிலையான தன்மை இவற்றை பற்றி ஆழமாக புரிய வைக்கிறார். இப்பொழுது நாம் அசையும் சொத்து, அசையா சொத்து என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். நமக்கு தெரிந்தது என்ன என்றால், பணம் அசையும் சொத்து, வீடு, நிலம், சொத்து போன்றவை அசையாதவை. மூவபிள் ப்ராப்பர்ட்டி, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு அதை சொல்கிறோம். இப்போ கொஞ்சம் நம்ம இதை இன்னும் அடுத்த லெவலுக்கு போய் யோசிச்சாக்க, இப்போ நம்ம நாம் இங்கே உட்காந்துருக்கிற இந்த பூமி இருக்கு இல்லையா, இது இன்னைக்கு என்னுடையது, நேற்று வேறு ஒரு ஒருவருடையது, நாளை அது வேற ஒருவருக்கு போய் சேரும். அப்போ இதை அசையாத சொத்துன்னு எப்படி சொல்லலாம்? அப்போ உண்மையான இதோடைய பொருள் என்ன அப்படின்னாக்க, இந்த உடல் அசையும் சொத்து, இது அழியக்கூடியது. ஆன்மாவானது அழியாத தத்துவம், அதனால இது அசையாத சொத்து என்று இதை சொல்லலாம். அப்போ இந்த உடல் மூலம் நாம் சம்பாதிக்க கூட கூடிய அல்லது தேடக்கூடிய அனைத்துமே அசையும் சொத்து என்றுதான் நாம் இதை கொள்ள வேண்டும். நாம் இந்த உடல் மூலமாக பணம் சம்பாதிக்கலாம், வீடு, பங்களா, கார் என்னெல்லாமோ வாங்குறோம், எல்லாமே அசையும் சொத்து தான். ஆனால் ஆன்மா அசையாத சொத்து என்னும் பொழுது ஆன்மாவிற்குள் இருக்கும் அனைத்துமே அசையாத சொத்து. ஆன்மாவினுடைய குணங்கள் இது அசையாத சொத்து, நம்முடைய சுய தர்மம் இது அசையாத சொத்து. இதை பற்றியே இன்னும் ஆழமாக புரிய வைப்பதற்கு ஆன்மாவுடைய பல விஷயங்களை நம்ம கேட்டுக்கிட்டே வந்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு விஷயத்தை இறைவன் அர்ஜுனனுக்கு சொல்றார். ஆச்சரியவத் பஷ்யதி கஷ்டிதேனம் ஆச்சரியவத் வததி ததைவ சான்யஹ. ஆச்சரியவத் பஷ்யதி கஷ்டிதேனம் ஆச்சரியவத் வததி ததைவ சான்யஹ. ஆச்சரியவश्चैனமன்யः श्रुणोति श्रुत्वाप्येनं वेद न चैव कश्चित्. ஆச்சரியவश्चैனமன்யः श्रुणोति ஸ்ருத்வாப்யேனம் வேத ந சைவ கஷ்டித். ஆச்சரியவத் பஷ்யதி, அதாவது ஆன்மாவை பற்றி நம்ம ஒருத்தர்கிட்ட சொல்லும் பொழுது அதை கேட்கக்கூடியவங்க எல்லாருமே ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்குறாங்க, பார்க்குறாங்க, அப்படியா அப்படின்னு. ஆச்சரிய இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னா ஆச்சரியவத் வததி, ஓஹோ அப்படியா இந்த ஆன்மா அப்படின்னு பேசுறாங்க, அதை பத்தி சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆச்சரியவத் ஸ்ருணோதி, ரொம்ப ஆச்சரியமா காது கொடுத்து இந்த விஷயங்களை கேட்குறாங்க. ஆனா ஸ்ருத்வாப்யேனம் வேத நச்சைவ கஷ்டித், பார்த்தாலும் கேட்டாலும் இதை பத்தி சொன்னாலும் யாருமே ஆன்மாவை பற்றி சரியாக புரிந்து கொள்வதே இல்லை. இந்த விஷயத்தை இறைவனே அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு. உனக்கு நான் இவ்வளவு சொன்னேன், இது புரியறதா அப்படின்னு கேட்கிற மாதிரி இந்த உலகத்திலேயே ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இது, இதை யாருமே புரிஞ்சுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்ம இந்த வாழ்நாள் முழுக்க இந்த மாயை அப்படிங்கிற ஒரு இதுலயே வசப்பட்டு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது ஒரு கனவு போல வாழ்க்கையே நிஜம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதுல நம்மளுடைய அதிகமான நேரம், சமயம், நம்மளுடைய எனர்ஜி, நம்மளுடைய செல்வங்கள் எல்லாமே இந்த புலன்களுக்காக, உடல் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவே அதிகமாக நாம் செலவழிக்கிறோம். உதாரணத்திற்கு நமக்கு இந்த நாக்கு, அந்த நாக்கோடைய சுவை இருக்கு இல்லையா, அதுக்காக இன்னைக்கு மனிதன் என்னெல்லாம் செய்யறாங்க. மூணு இன்ச்சு தான் இந்த நாக்கு. அந்த நாக்கோடைய பின்பகுதியில டேஸ்ட் பட்ஸ் இருக்கு. சுவை நமக்கு அங்க அங்க மட்டும்தான் ஃபீல் ஆகும். அப்போ நம்ம எது எனக்கு, இது எனக்கு வேண்டாம், இதுதான் எனக்கு வேணும், எனக்கு உப்பு அதிகமாக வேணும், எனக்கு காரம் இப்படி இருக்கணும், இவ்வளவு சாய்ஸோட நம்ம உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அந்த மூணு இன்ச்சு நாக்கை கிராஸ் பண்ணும்பொழுது மட்டும்தான் அந்த சுவை நமக்கு தெரியும். அதுக்கு பிறகு நம்மளுடைய உணவு குழல்ல ஃபுட் பைப்பில் போன உடனே எல்லாமே ஒன்று தான். நம்ம என்ன சாப்பிட்டாலும் அங்கே எல்லாமே ஒன்று தான். இந்த மூணு இன்ச்சில் மட்டும்தான் அதுக்கு சுவை தெரியறது. அப்போ இந்த ஒரு இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா, நம்மளுடைய நேரம் எல்லாமே எனர்ஜி எல்லாமே எது அழியக்கூடியதோ அதுக்காக தான் நம்ம நிறைய ஒதுக்குறோம். அப்போது இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, பல ரெஸ்டாரண்ட்டை தேடி தேடி போகிறாங்க நல்ல சுவையான உணவை சாப்பிடணும் அப்படின்னு. ஆனால் நியூட்ரியஷியஸாக ஒரு ஆரோக்கியமான உணவாக நம்ம சாப்பிட்றோமா அப்படின்னு கேட்டால் அதை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. எனக்கு எது வேணுமோ அதுதான் வேணும் அப்படின்றாங்க. அப்போது வந்து அந்த ஆரோக்கியத்திற்காகவும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அப்போ கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய ஒரு திடீர்னு ஒரு பெரிய நோய் வந்ததாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த நோய்க்காக நம்மளுடைய அனைத்து நேரம், எனர்ஜி, செல்வங்கள் அதுக்கே போயிட்டுருக்கு. அப்போது இந்த இப்போதான் நம்ம பார்த்தோம் இல்லையா, அசையம் அசை அழியக்கூடியது அழியாதது, அதுதான் அசையும் அசையாதது அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த சின்ன குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு போயிட்டு நீங்கள் இதெல்லாம் சாப்பிடாதீங்க, உங்களுக்கு இது இப்போ நல்லதில்லை, நீங்கள் வந்து பேலன்ஸ்டு ஃபுட்டாக சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாக்க நாலு பேர் என்ன பண்ணுவாங்க, சிரிப்பாங்க. இவங்களுக்கு சாப்பிட்ற வயசு இதுதான், சாப்பிடட்டு சாப்பிடட்டுமே, நீங்கள் எதுக்கு இது மாதிரி ஏதாவது சொல்கிறீங்க அப்படின்வாங்க. இதே போல தான் நம்ம யாருக்கிட்டையா போய் ஆத்மாவை பற்றி பேசினாக்க, இப்போ என்ன வயசாகுது, அதுக்கெல்லாம் ஒரு வயசு இருக்கே, இப்போ ஒரு யங்கு வயசு தானே, இதுக்காக போயிட்டு இப்போவே நம்ம ஆத்மா ஆத்மாவை பற்றி தெரிஞ்சுக்க இன்னும் எத்தனையோ வயசு இருக்கே. அப்போது இந்த ஒரு உணவுங்கிறது முக்கியம், அதில் ஆரோக்கியமும் முக்கியம் அப்படிங்கிறத யாரும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதே போல இந்த ஆச்சரியமான விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த உலகம் இருக்கு, அதுல அணு கண்டுபிடிச்சிருக்காங்க, அந்த அணுவை பார்த்தும் எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. இந்த கேலக்சி இருக்கு இல்லையா, அந்த சந்த சூரிய மண்டலம் இல்லை நட்சத்திர மண்டலம், இது எல்லாமே ஒரு இறைவனுடைய அற்புத படைப்பு. அதுவும் ஒரு ஆச்சரியமான ஒரு அற்புதமான விஷயம். ஒரு பூ இருக்கு, ரோஜா, அதோடைய அமைப்பு, அதோடைய ஒரு சுகந்தம், வாசனை, இது எல்லாமே ஒரு அற்புதமான விஷயம்தான். அப்போ இதே போல இந்த அற்புதமான விஷயங்களையும் கடந்து எல்லாவற்றையும் விட அற்புதமான விஷயம்தான் நான் யார் அப்படிங்கிறது. அதை விட அற்புதம் பரமாத்மா யார். உலகத்துல இந்த ரெண்டே விஷயம்தான் ரொம்ப அற்புதம் வாய்ந்த விஷயம், ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப கடோபனிஷத்துல கூட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க, ஒரு ஒரு மனிதனுக்கு உண்மையான ஆசிரியர், உயர்ந்த ஆசிரியர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே ஒரு நல்ல ஆசான் கிடைத்தாலும் ஆன்ம ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் கிடைக்கிறது அதை விட கஷ்டம். அப்படியே ஒரு ஆன்ம ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் கிடைத்தாலும் அதை புரிந்து கொள்வது அதை விட கஷ்டம். அப்போ இந்த இவ்வளவு ஆச்சரியமான விஷயத்துல இதுவும் ஒண்ணு. ஏன்னா கோடியிலையும் யாரோ ஒருத்தர் தான் இந்த ஆன்ம ஞானத்தை தேடி போறாங்க. அப்படியே கிடைச்சாலும் அதை புரிந்து கொள்வது அப்படிங்கிறது யாரோ ஒருவருக்கு தான் இந்த ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குது. அப்போ பரமாத்மா இதை அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, நான் உனக்கு சொன்ன ஆன்ம ஞானம் இருக்கு இல்லையா, எல்லாத்த விட ஆச்சரியமான விஷயம், ஆனா கோடியில ஒருத்தருக்கு தான் இது புரியும், உனக்கு புரிகிறதா அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலா இப்படி இவ்வளவு அழகா சொல்றாரு அவர். இப்ப ஆனா ஒரு கேள்வி மனசுல வருது, நம்ம ஆன்மாவை பற்றி உணர்றது ஏன் கஷ்டம்னு எல்லாரும் நினைக்கிறாங்க? ஏன்னா இது சாதாரண விஷயம் தானே, உடல் அழியக்கூடியது ஆன்மா அழியாதது அப்படின்னு. இதுல ஒண்ணு ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, இப்போ நம்ம பௌதீக வஸ்துக்களால எதையெல்லாம் நாம பர்சீவ் பண்ண முடியுமோ, உணர முடியுமோ, தொட முடியுமோ, பார்க்க முடியுமோ, அதையெல்லாம் நம்மளால சுலபமா புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இந்த ஆன்மாவானது இது அழியாத தத்துவம்னு சொன்னோம் இல்லையா, ஐந்தாவது தத்துவத்திற்கு அப்பாற்பட்டது. அது இந்த அவ்யக்தம், ஆனா இந்த கண்ணால பார்க்க முடியாதது, ரொம்பவும் சிறியது, அது அச்சலோயம் சனாதனஹா, ரொம்பவும் பழமை வாய்ந்தது, அனாதியானது. அப்படிப்பட்ட ஆன்மாவை புத்தி இந்திரிய ஜன்யம் இல்லை, அது புத்தியால தான் அதை உணர முடியும். புத்தியால உணரக்கூடிய ஒரு வஸ்து அப்படின்னு இருக்கிறதுனால அதை எல்லாராலும் உணர்வது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா இப்போ நம்ம இவ்வளவு விஷயங்களை ஆத்மாவை பத்தி தெரிஞ்சின்ற பிறகு இப்ப நமக்கு அதை புரிந்து கொள்வது, சிந்தனை செய்வது, உணருவது சகஜமாக நாம அனுபவம் செய்யலாம். ஓம் சாந்தி.